நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக சீமான் இருந்து வருகிறார். தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏமாற்றிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு புகார் அளித்தும் இன்று வரை அவருக்கு விடிவு கிடைக்கவில்லை. அவ்வப்போது சீமானுக்கு எதிராக அவர் வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தற்போதும் ஒரு வீடியோவை நடிகை விஜயலட்சுமி வெளியிட்டுள்ளார். அதில் திமுகவை ஏன் இப்போது சீமான் விமர்சனம் செய்வது இல்லை? என்னுடைய வழக்கு சுப்ரீம் வரப்போகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி திமுகவை விமர்சனம் செய்வார்? விஜயலட்சுமிக்கு வக்கீல் கிடையாது, அதனால் தானாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு டிஸ்மிஸ் ஆக்கிவிடும் என்று சீமான் கணக்கு போட்டார். என்றைக்கு என்னுடைய வக்கீல் போய் விஜயலட்சுமிக்கு நான் வாதாட போகிறேன் என்று சொன்னாரோ அன்றைக்கு தான் சீமான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு ஓடினார். ஆயிரம் தான் இருந்தாலும் நாமெல்லாம் பங்காளிங்க, உங்கள் எதிரி விஜயை நான் பார்த்துக் கொள்கிறேன், நன்றாக அடிக்கிறேன், என்னை கொஞ்சம் பார்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அடிங்க என்று பம்மியிருப்பார். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோல் அவருக்கு அவஸ்தை வந்த போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவின் காலில் போய் விழுந்து மான மரியாதையை எல்லாம் விட்டுவிட்டு தெரு தெருவாக போய் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று கூறினார். ஆனால் இன்று வரை ஈழம் மலரவே இல்லை. இதை யாரும் சீமானிடம் கேட்டதே இல்லை. விஜயலட்சுமியை கூட்டிக் கொண்டு வந்தது திமுக தான் என்றும் மேடை மேடையாக கூறினார். இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு சென்று பேசுகிறார். விஜயலட்சுமிக்கு மாதம் மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுப்பதை ஒத்துக்கொண்டால் விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளி என்று கூறுகிறார். உலகத்திலேயே தேடினாலும் சீமான் போல டுபாக்கூர் கிடையாது. மீடியாவை, மக்களை, மனைவியை ஏமாற்றிக் கொண்டு ஊரெல்லாம் டிராமா போடுகிறார். அவரை கஷ்டப்பட்டு வளர்க்க நினைப்பவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், நீங்க கஷ்டமே படாதீர்கள். இந்த மரங்களுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு என்று இவர் எதுக்கெல்லாம் மாநாடு போட்டாலும் என்னுடைய கண்ணீர் சீமானை நல்லா இருக்கவே விடாது. ஒரு நாளைக்கு தீர்ப்பு வரும் இல்லையா? அப்போது சீமானுக்கு என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்தார். ஆனால் நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேல்முறையீடு செய்தார். இந்த மனு மீதான விசாரணை நீதிபதிகள் டி வி நாகரத்னா மற்றும் கே விஸ்வநாதன் ஆகியோர் அமர்வு முன் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது சீமான் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த விசாரணையை தள்ளி வைக்க ஏற்கனவே கடிதம் வழங்கியிருந்ததாக கூறினார். இதனைத் தொடர்ந்து நடிகை விஜயலட்சுமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜெகதீன் பரத்வாஜ் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வுக்கு இடமில்லை என்று திட்டவட்டமாக கூறினார். மேலும் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வேண்டும் என்று கோரியிருந்தார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிரான புலன் விசாரணை பிடித்த இடைக்கால தடையை நான்கு வாரங்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டார். மேலும் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் பாலியல் புகார் வழக்கை ரத்து செய்ய கோரும் சீமானின் மேல்முறையீடு மனுவை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்றும் நடிகை விஜயலட்சுமி கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சீமானின் மேல்முறையீட்டு மனுவை வரும் செப்டம்பர் விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் ஏழு மாதங்களே உள்ள நிலையில் நடிகை விஜயலட்சுமி சீமான் மீது தொடரப்பட்ட வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. மேலும் இந்த வழக்கின் தீர்ப்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அரசியல் வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.